யாழ்ப்பாணம் அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் கரவெட்டியை வதிவிடமாகவும் ஆஸ்திரேலியா மெல்போர்னை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த வைத்திலிங்கம் சச்சிதானந்தம் அவர்கள் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று ஆஸ்திரேலியா சிட்னியில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான கதிர்காமத்தம்பி வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மருமகனும், புவனேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், பகீரதன், சத்தியன், மயூரன் ஆகியோரின் அன்பு தந்தையும், அஞ்சனா, சரண்யா, ஆதித்யா ஆகியோரின் அன்பு மாமனாரும், அக்ஷயன், நேத்திரன், கவிநயன், ஆதிரா, அக்ஷரா ஆகியோரின் அன்பு அப்பப்பாவும், சதானந்தம், திலகவதி, கமலநாதன், ஞான பூங்கோதை, காலம் சென்றவர்களான செல்வ விநாயகம், சிவானந்தம் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், தில்லைநாதன், மனோகரன், சர்வேஸ்வரி, வதனா, மகேஸ்வரி, தவம், திலகவதி, ஞானேஸ்வரி, பத்மநாதன், சுந்தரலிங்கம், சக்தி தேவி, சிவயோகதேவி, நிர்மலா, காலம் சென்றவர்களான மகாலிங்கம், குலராஜவதி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், பாலகிருஷ்ணன், சேதுராகவன், அமல்ராஜ், காலம் சென்ற செல்வராஜா ஆகியோரின் அன்பு சகலனும், செல்வநாதன் ஜெகதீஸ்வரி, ஆனந்த நடேசன் தன்வதி ஆகியோரது பாசமிகு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.